இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ என் ஒய்ஃபுக்காக.
ஓய், என்ன பண்ற? இந்தா, உனக்கு என்ன வேணும்?
விளாண்டுட்டு இருக்கேன். என்னதுப்பா?
ஐயோ, பூரி எடுத்தானா இன்றைக்கி வேறு லெவல் பண்ணிடலாமே. எனக்கு தெரிஞ்சு இவ பூரியாக தான் எடுப்பா.
என்னது?
இதுவா?
என்னது அது?
நீ வந்து அப்புறமாட்டி பாரு.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கிடுவோம், தண்ணி எடுத்துக்கிடுவோம், உப்பு எடுத்துக்கிடுவோம், ஆயில் எடுத்துக்கிடுவோம். நமக்கு தேவையான மாவு எடுத்துக்கிடுவோம். அது 2 பேர் தான் அளவாக போட்டுக்கிடுவோம். அளவாக போட்டுட்டு கொஞ்சோண்டு லைட்டாக புளியை பறிச்சுக்கிடுவோம். புளியை பறிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா இதெல்லாம் பண்ணி தான் இப்போதைக்கு நம்ம கடையில் வந்துட்டு இது மாதிரி தான் நான் சப்பாத்தி போட்டிருக்கேன். எங்கள் அண்ணன் போட்டிருக்கத பார்த்துருக்கேன். அதனால் இப்படி தான் நான் சப்பாத்தி போடுவேன். ஏன்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. முட்டையெல்லாம் ஊற்றலாம். அதுக்கப்புறம் நம்மளாக ரெடி பண்ண வந்துட்டு கிரைண்டுகள் வந்துட்டு சப்பாத்தி பூரிக்காக எடுத்துகிட்டு வந்தது.
பட்டு பட்டுமா?
அதில் போட்டு கொஞ்சம் நேரம் அது நல்லா சாஃப்டாக வர வர கொஞ்சம் நேரம் பிணைஞ்சிக்குவோம். பிணைஞ்சிட்டு அப்புறம் தனி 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 தனியாக பிச்சு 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 போட்டோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்துட்டு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லுவாங்க. அதனால் அதே மாதிரி பண்ணுறேன். அப்படியே உப்பு இருக்கான்னு கொஞ்சம் தின்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் என்னது, கொஞ்சம் நேரம் வந்துட்டு அப்படியே பிணைஞ்சு லைட்டாக ஆயில் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு கவர் போட்டு ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன, திரும்ப ஓப்பன் பண்ணுறோம். திரும்ப ஓப்பன் பண்ணி அது சப்படையாக தட்டிக்கிட்டு கத்தி எடுத்துகிட்டு, ஏன்னா அண்ணன் வந்துட்டு கத்தி எடுத்துகிட்டு இப்படி தான் நறுக்குவாங்க. ஏன்னா பூரிக்கு சின்ன சின்ன போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நம்ம வந்துட்டு பரோட்டா மாவில் பிணையிற மாதிரி பிணைஞ்சோம் அப்படின்னா அது வந்துட்டு பூரிக்கு செட் ஆகாது. அதனால் இதே மாதிரி உருட்டிக்கிறணும். இதே மாதிரி இருக்கிற அந்த ஒரு 4 பீஸ் கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த 4 பீஸையும் வந்துட்டு அப்படி இதே மாதிரி ஒரு சேஃபுக்கு உருட்டணும் அப்படின்னா வந்துட்டு பூரி வந்துட்டு நமக்கு ரவுண்டாக கிடைக்கும். ரவுண்டாக கிடைக்கும்னா நம்ம தேய்க்கிற பொறுத்து தான் இருக்குது. அதனால் ஒரு கத்தி எடுத்துகிட்டு அப்படியே சின்ன சின்னதாக, அதாவது ஒரு பீஸுக்கு வந்துட்டு ஒரு 6 துண்டு 7 துண்டு போட்டோம் அப்படின்னா அப்படி சின்ன துண்டு துண்டு போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பூரி சின்னதாக நல்லா சூப்பராக வரும். அதே மாதிரி இருக்கிற எல்லா பீஸையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு என்னென்னா பூரி வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் எங்கேயும் சாப்பிட்டேன் அப்படின்னா கரூர் பரமத்தி 2012 அங்கே சாப்பிட்டேன். அது வந்துட்டு அது எனக்கு இன்னும் மறக்க முடியாதது. ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் பூரி சாப்பிட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்துட்டு கொஞ்சோண்டு மாவு வச்சுக்கிறோம். ஏன்னா அது வந்துட்டு மாவு வச்சுக்கிட்டு இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்துட்டு அந்த ரவுண்டு கிடைக்கும். கல்லுலேயும் ஒட்டாது, அந்த கட்டையிலையும் ஒட்டாது. அதுக்காக அந்த மாவை போட்டு லைட்டாக அப்படி தூவி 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 தேய்க்கணும். என்ன தான் நம்ம வந்துட்டு ஒரு பீஸ் வச்சுட்டு நம்ம வந்துட்டு தேய்ச்சாவே நமக்கு ரவுண்டு வராது. ஆனால் எங்கள் அண்ணன் 7-8 பீஸ் வச்சுட்டு அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ப்பாப்புல அந்த சப்பாத்தி போடும்போது அதெல்லாம் அழகாக ரவுண்டாக வரும். சரி ஓகே, அடுத்து என்ன, நம்ம வந்துட்டு தேய்ச்சி வச்சுருந்ததை இப்போ பூரி பொரிக்கிறோம். நம்ம பொரித்த பூரியிலேயே கொஞ்சம் உப்புன்னு வந்த பூரி இந்த பூரி. அதனால் இந்த வீடியோ மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
இது ஹாட்டுன்னு நினச்சி தான் போட்டேன். இது ஹாட்டாக வரல, இது வேறு மாதிரி வந்திருக்கு. எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
அடுத்து நம்ம இப்போ வந்துட்டு பூரிக்கு தேவையான பூரி மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு 2 வெங்காயத்தை வந்துட்டு இது மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்லைஸ் கட் பண்ணி நல்லா அப்படி உதிரி விட்டோம் அப்படின்னா வந்துட்டு பூரி மசாலா இன்னும் வந்துட்டு அந்த வெங்காயம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லுவான். அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். 2 வெங்காயத்தை நறுக்கிடுவோம். நாம் இந்த அடுப்பில் வந்துட்டு பூரி சுடும்போது ஒரு 4-5 உருளைக்கிழங்கு ரெண்டாக நறுக்கி நான் வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு இப்போ அதை தான் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு தான் அதுக்கு மெயினு. உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும்தான் அந்த பூரி மசாலுக்கு மெயினு. அவ்வளோ உருளைக்கிழங்கு நம்ம உரித்து வச்சிட்டோம். அடுத்து என்ன, அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். அது நல்லாயிருக்கும். அப்புறம் கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டுக்கிறோம். லைட்டாக சீரகம் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை மிளகா தான் போடணும். சரி, காஞ்ச மிளகா போட்டு பார்ப்போம் இது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு தான் காஞ்ச மிளகா போடுறேன். அப்புறம் வெட்டி வச்ச வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சம் கிண்டுவோம். நல்லா பொன்னிறமாக கிண்டிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்துட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம உரிச்சு வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு அப்படியே நல்லா மசிச்சுக்கிறோம். மசிச்சுக்கிட்டா தான் அது நல்லா இருக்கணும். வேறு கட் பண்ணிலாம் போட்டோம்னா அது வந்துட்டு தக்க தக்கையாக இருக்கும். இதுனா வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல தான் நல்லாயிருக்கும். அதனால் இது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக இப்போதைக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா மஞ்சத்தூள் போடணும். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டோம்னா சரி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கிடையில் உப்பு இருக்கான்னு நான் எப்போவுமே குழம்பு வச்சேன்னா ஃபஸ்ட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தான் அப்புறம் உப்பு போடுவேன். நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம், அதாவது கொதிக்கிற அந்த வாசம் வர்ற வரை பார்ப்போம். அப்புறம் ஒரு தடவை திறந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை கிண்டிட்டு திரும்ப மூடி வச்சுருவோம். அடுத்து இதான் லாஸ்ட் டைம். அதாவது நம்ம தண்ணி ஊற்றுனதெல்லாம் சுண்டி நல்லா வந்துருச்சு. அடாடா, அந்த டயத்துலலாம் வாசம் சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. நமக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பூரிலாம் எடுத்து வச்சாச்சு. என் ஒய்ஃப் வந்து ட்ரெஸ் தானே துவைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அவங்களுக்கு தேவையான பூரி எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான பூரி மசாலா எடுத்துகிட்டு அவங்கள போயிட்டு இப்போ சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வரோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, நான் பூரி தான் சுட்டிருக்கேன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம போவோம். போயிட்டு இதை கொண்டு போய் டேபிளில் வச்சுட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வருவோம். கூட்டிகிட்டு வர்றது எப்படி கூட்டிகிட்டு வரோம்? வாட்ச்.
மாமா மாமா எங்கே கூட்டிட்டு போற? கூட்டிட்டு எங்கே உட்காரு? நான் திறக்கல.
சரிம்மா ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு, கண்ணை திறந்து பாரு அப்படின்னு சொல்லவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம பூரி சுட்டிருக்கோம். சுட்டது பெருசு இல்லை, அதை நம்ம கையால் ஊட்டி விட்டால் இன்னும் சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளே ஊட்டி விடுறோம். அதுக்கப்புறம் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த புள்ள ஒரு விஷயம் பண்ணுங்க பாருங்களேன். நீங்கள் நினச்சிருப்பீங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கேன் அது ஒன்று. ஆனால் இப்போ பண்ணுறது தான் ஹைலைட். சூப்பராக இருக்குன்னு சொல்கிறத விட அந்த சொடக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, அடுத்த சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.